எங்கள் செவிகளை நிறைய வைத்த, என்னை உன்னுள் உறைய வைத்த என் செந்தமிழ் மொழிக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து கழக உடன்பிறப்புகளுக்கும், இந்த கூட்டத்தை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அண்ணன் அவர்களுக்கும் துணை பொதுச் செயலாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டத்திலிருந்து வருகிறேன். எனக்கு 2 தொகுதிகள் இருக்கிறது. ரிஷிவந்தியத்தில் ஒரே ஒரு கல்லூரி இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் 7 கல்லூரிகள் இருக்கிறது. ஏறக்குறைய 7 கல்லூரிகளையும் சேர்ந்து 1000 மாணவர்களை மாணவர் மன்றத்தில் இணைப்போம் என்றும், இப்படிப்பட்ட பல வரலாற்று சிறப்புமிக்க செய்திகளையும் பல வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கைகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்துள்ளது. இந்த காலகட்டத்தில் நமது பள்ளியில் மாணவர்களிடையே RSS உடைய சித்தாந்தம் உள்ளே நுழைகின்ற இந்த காலகட்டத்தில் சரியான நேரத்தில் இந்த மாணவர் மன்றத்தை நாம் தமிழகத்தில் உள் நுழைக்க இருக்கிறோம் என்பதை இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க செய்திகளில் இந்த இடங்களில் நாங்கள் இணைந்துகிறோம் என்பதை உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நேர்காணலை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், வரும் புதன்கிழமை 12ஆம் தேதி நேர்காணலுக்கு தேதி அண்ணனிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்று ஒரே ஒரு நாளில் எங்கள் மாவட்டத்தினுடைய நேர்காணல் நிறைவு செய்து விடுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.